Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வர்ற வாய்ப்பில் சின்ன சின்ன வாய்ப்பை யார் யாரெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எதனால் நான் சொல்கிறேன்னா, நம்மளுடைய டாப்பிக்கே வந்து அப்படி தான் இருக்குது. என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு வேலை வருது அப்படின்னா அந்த வேலையை வந்து நீங்கள் தவிர்க்கிறீங்க, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தவிர்க்கிறீங்க அப்படின்னா, அது வந்து நம்ம வந்து ஒரு பெரிய வேலையை வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு முதல் படி தான் அது. அதனால தான் உங்ககிட்ட நான் இந்த எந்த டாபிக் எடுத்து உங்ககிட்ட நான் பேச வரேன். நிறைய பேர் வந்து பிகினராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், இல்லை நல்லாவே நான் ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னு ஃபேமஸான டைலராக இருந்தாலும் சரி தான், அவங்களுமே இந்த சின்ன சின்ன தப்பை பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதை வந்து நம் நீங்கள் அது மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன பின்விளைவுகள் வரும் அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் பார்க்க போ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நீங்கள் அது போல் நீங்கள் எனக்கு வேலை இருக்குது, என்னால் இதை பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து நம்மளை நம்மளை வந்து ஆழம் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து நம்ம கொடுக்குற அந்த சின்ன சின்ன வேலையை இவங்க கரெக்டாக பண்ணி கொடுக்குறாங்களா அப்படின்ட்டு பார்ப்பாங்க. அதனால தான் வந்து நம்மக்கிட்ட வந்து அவங்க சாதா, அதாவது ஸ்டிச் ஓரடிக்கிறது, இப்போ நைட்டி ஓரடிக்கிறது, அந்த போல் இல்லை கிழிஞ்ச துணி ஓரடிக்கிறது, இது மாதிரிலாம் வந்து நம்மக்கிட்ட கொடுத்து பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இதுலேருந்து நம்ம ஒழுங்காக தச்சு கொடுக்குறோம் அப்படின்னா தான் நம்மக்கிட்ட வந்து ப்ளவுஸ் வந்து கொடுக்க செய்வாங்க. நிறைய பேர் இப்படி தான் செய்கிறாங்க. நம்ம அந்த ஒரு சின்ன வேலையை நம்மளால் முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா, அப்போது அவங்க கொடுக்குற அந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு வராது இல்லையா? அப்போ அவங்க வேற ஒருத்தவங்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணுவாங்க. இது போல் நம்ம இருக்கும்போது அவங்க ஒருத்தர் அவங்க போய் இன்னும் ரெண்டு பேர்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அவங்க யார்கிட்ட ஸ்டிச் பண்ணியிருந்தாங்களோ அதை தான் சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட வந்து இது போல் கொடுத்துருந்தா அவங்கக்கிட்ட அவங்க வந்து என்னால் முடியாது, வேலை அதிகமாகுதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் நம்மள சொல்லுவாங்க இல்லையா? அப்போது இவங்க இல்லாமல் இவங்களுக்கு அப்புறம் வர கஸ்டமரையும் அவங்க இது போல் சொல்கிறதுனால அவங்க அப்போ நம்ம போய் ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ்ன்னு கொடுத்தா நமக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. நீங்கள் வந்து சின்ன பிரச்சனை இது வந்து என்னால் இப்போ முடியாது அப்படின்ற மாதிரி நீங்கள் அப்போ சொல்லியிருப்பீங்க. ஆனால் வந்து அது நம்மளை எங்கே எங்கே போய் வந்து நிறுத்தும் அப்படின்றது வந்து நம்ம இந்த சின்ன விஷயத்தை நம்ம செய்கிறது மூலிமா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே புரியும், நம்ம வந்து இந்த சின்ன தப்பை பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் வந்து யார் யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க, இதுமாரி வந்து எத்தனை பேர் கஸ்டமரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு ஆல்ரெடி ஒர்க்கு வந்து நல்லாவே இருக்கும் தான், இருந்தாலுமே வந்து சின்ன சின்ன ஒர்க்கு கூட கிடைக்காம ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அவங்க வந்து யோசிப்பாங்க இல்லையா, இந்த ஒர்க்கு நமக்கு வராமல் போயிடுச்சு அப்படின்ட்டு. ஆனால் அதனால் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னா நமக்கு ஒர்க் அதிகமாக இருந்தாலும் வேண்டான்னு சொல்லக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணி தான் கொடுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து புது கஸ்டமரும் முக்கியம், பழைய கஸ்டமரும் முக்கியம். அதனால வந்து ரெண்டுமே நமக்கு வேணும் இல்லையா? அவங்க இல்லைன்னா நம்மளால் வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம சம்பாதிக்க முடியுன்றதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். நம்ம இன்றைக்கி உக்காந்துக்கிட்டு சாதாரணமாக வந்து சொல்லிடலாம், எது ஒன்றாலும் சொல்லிடலாம். இல்லை என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். எனக்கு முடியல தான், என்ன பண்ணுறது, என்னால் இப்போ கூட முடியல தான். ஆனால் நான் கஸ்டமருக்கு துணி டெலிவரி பண்ணி தானே ஆகணும். டீச்சர்ஸ் டேவுக்கு எனக்கு துணி வந்து நாளை ஒரு நாள் தான் நடுவில் இருக்குது. நான் எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சிடணும். இன்றைக்கி இன்றைக்கி எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணிட்டேன் அப்படின்னா நாளைக்கு எல்லாத்தையுமே கொக்கி கட்டி ஃபினிஷ் பண்ணி ஃபால்ஸ் வைக்கிறது எல்லாத்தையும் ரெடி பண்ணி நான் எடுத்து நாளைக்கு டெலிவரி பண்ணணும் இல்லையா? அதுபோல் ஒர்க் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம பார்க்காம நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே சோம்பேறித்தனமாக இருக்கவே கூடாது. தன்னம்பிக்கையோடு நம்மளாலே முடியும், நம்மளும் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்றத யோசிக்கணும் இல்லையா? ஏன்னா இன்றைக்கி வந்து பிகினராக இருக்கிறவங்க ஒரு கஸ்டமருக்கோசம் அவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. அதே வந்து நல்லா கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டாங்க அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா என்னால் முடியல, என் வேண்டான்னு சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மைண்ட் செட் வர ஆரம்பிக்கும். அந்த வராது வரலை அப்படின்லாம் சொல்லவே முடியாது, வரும். அதை வந்து சரி வேண்டாம் இருக்கட்டும், எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி தச்சிருவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம மனசுக்குள்ளார நம்மளுக்குள்ளார தோண ஆரம்பிச்சிரும், நம்ம வந்து வேண்டானே சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த ஸ்டேஜெல்லாம் கடந்து தான் வந்திருக்குறோம் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இது போல் வந்து சின்ன சின்ன வேலை வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேண்டான்னு சொல்லாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த வந் இந்த ப்ளவுஸ் நான் இப்போ ஸ்டிச் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதுவுமே வந்து எங்கள் பெரிய தம்பி வந்து டென்த்து படிக்கும்போது அவங்க கிளாஸ் மிஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அவர் ப்ளஸ் ஒன் படிக்கிறாரு. இப்போது தான் அவங்க வந்து சரி கொடுத்து நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அப்போது பார்த்துக்கோங்க, இப்போது நம்ம நான் வந்து அன்னைக்கு வந்து சொல்லிட்டு வந்திருந்தேன், எப்போனாலும் கொடுங்க நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டு வந்திருந்தேன் அந்த அவங்க மே அந்த மேடம்கிட்ட. இப்போ அவங்க வந்து ப பையன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது பாருங்கள், இன்றைக்கி நான் அன்னைக்கு நான் சொன்னது தான் இன்றைக்கி வந்து எனக்கு வந்திருக்கு. நம்ம லேட்டாக இருந்தாலும் நம்ம ஓகே நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னதுனால அவங்களுக்கு என்ன ஒரு எமர்ஜென்சியோ, அதாவது டீச்சர் டீச்சர்ஸ் டேவுக்கு இப்போ அவங்க இதை வேர் பண்ணிக்கணும். அதனால தான் வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுத்துருக்குறாங்க. டைம் வந்து நமக்கு ஒரு மூணு நாலு நாள் டைம் கொடுத்து தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குற டைம் தான். அதனால தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நமக்கு புது கஸ்டமர் இல்லையா, நம்ம புது கஸ்டமர் என்றைக்குமே நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். நமக்கு பழைய கஸ்டமர் இருந்தாலுமே புது கஸ்டமர் நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த வேலையை வந்து அடுத்தடுத்து நம்ம மேலே மேலே பெ மேலே வளர்த்துக்கிட்டு போக முடியும். இருக்கிற கஸ்டமரே வச்சுக்கிட்டு நம்ம குப்பை கொட்டணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து முடியாது. நமக்கு இருக்க இருக்க புது கஸ்டமர் நமக்கு வேணும். இப்போ இந்த டீச்சர் வந்து துணி கொடுத்ததுக்கப்புறம் இன்னொரு டீச்சர் வந்து அவங்கள்தும் அவங்க மாமியார்தும் கொடுத்து அனுப்பிச்சாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒன்று தான் சொன்னேன், இப்போ இன்னும் வந்து இருக்குது. இவங்களது ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களதையும் நான் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அதுபோல் தான் நான் சொல்கிறேன், ஒரு ஒர்க்கு தான், அந்த ஒன் அந்த ஒரு ஒர்க்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது பிடிச்சி போய் இன்னொருத்தவங்க வருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சின்ன சின்ன வேலை தான், அதாவது சிறு துளி தான் பெருவெள்ளம் இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம அதை வந்து என்றைக்குமே வந்து சின்ன விஷயந்தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டாக இருந்துடவே கூடாது. அதனால் வந்து யோசித்து செய்யுங்க, எது செஞ்சாலும் யோசித்து செய்யுங்க.
நம்மளே அறியாத நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்போம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து கஸ்டமர் இல்லைன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். பிகினராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், இல்லை வந்து பிகினர் அதாவது நல்ல ஃபேமஸ் டெய்லராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்ததுனால தான் மட்டும்தான் நம்மளை நம் நம்ம வந்து அவங்க கேட்குற டைமுக்கு நம்மளால் துணியும் கொடுக்க முடியாது. இல்லை நமக்கு இப்போ வந்து அதுபோல் நம்ம மாறுதுன்னும் போதும் நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர் வந்து நம்மளை விட்டுட்டு போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதனால தான் நான் வந்து சொல்கிறேன், ஒரு ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் வந்து நம்மளை பிடிச்சிருக்கிறவங்களும் நம்மளை விட்டுட்டு போவாங்க. அதாவது நம்மளுடைய ஸ்டிச்சிங் பிடிச்சிருக்கிறவங்களும் நம்மளை விட்டுட்டு போவாங்க. இல்லை எனக்கு வந்து இவங்களுடைய ஸ்டிச்சிங்கில் எனக்கு எனக்கு அந்தளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்களும் நம்மளை விட்டுட்டு போவாங்க. இது ரெண்டு ரகமாக இருக்குது. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்னது வந்து அவங்க வந்து ஒன்று வீடு காலி பண்ணிக்கிட்டு வேறு இடம் போவாங்க. அப்போ அங்கேருந்து இங்கே வரத்துக்கு கஷ்டப்படுவாங்க. செகண்ட் வந்து நமக்கு வந்து அவங்க நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது அவங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் வந்து அவங்க நம்மளை நம்மளை வேணான்னு யோசிப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து புது கஸ்டமரை என்றைக்குமே வேண்டான்னு விடாதீங்க. எல்லாமே நமக்கு முக்கியம்தான். புது கஸ்டமராக இருந்தாலும் சரி தான், பழைய கஸ்டமராக இருந்தாலும் சரி தான், முக்கியம்தான். என்றைக்குமே அதெல்லாம் யோசித்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் அடுத்த படியை வந்து இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிறதுக்கு தயாராகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்குள்ளார மனசில் வந்து ஒரு மன உறுதியை வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. எதனால் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி என்னால் பண்ண முடியுது அப்படின்னா நான் ஒருத்தி தான், நானே கொக்கி கட்டி நானே வந்து எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறது எல்லாமே நானே செய்கிறேன்னும் போது என்னால் முடியும் போது உங்களால் முடியாதா? எல்லாராலையுமே முடியும்ல. இன்றைக்கி வந்து நம்ம வந்து நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம் நம்மளே வந்து நம்மளை வந்து தாழ்த்திக்கிறதுனால தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் நம்மளை மதிக்க மாட்றாங்க இல்லையா? நம்ம வந்து நம்மளால் முடியும், நம் எல்லாரும் மாரி நம்மளும் வந்து ஒரு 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 அச்சீவ்மெண்ட்டோட நம்ம லைஃப்பை வந்து நம்ம அடுத்த படி மேலே எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருங்க. நம்மளால் முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை என்றைக்குமே இழந்துடாதீங்க. நீங்கள் எப்படி நம்ம தன்னம்பிக்கையோடு இருக்கிறோமோ அதன் அதன் வழி தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேடன் மோட்டிவேஷன் வரும். உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் பண்ணணும். இன்னும் வந்து ஒரு வாட்டி நீங்கள் அது போல் தன்னம்பிக்கையோடு இருந்து ஸ்டிச் பண்ணி அவங்கக்கிட்ட நீ அந்த காசை வாங்குறீங்க அப்படின்போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு தைக்கணும்னு தோணும், ஆட்டோமேட்டிக்காக தோணும். ஏன்னா நம்மளுடைய உழைப்பு போட்டு நம்ம அந்த காசை வாங்குறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து வர ஒரு
அந்த சந்தோஷமே வேறு தான். அது போல் நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளாலையுமே வந்து கை நிறைய சம்பாதிக்கவும் முடியும், நம்ம நினச்ச இலக்கையும் போய் அடையவும் முடியும். இது போல் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். அந்த சின்ன சின்ன விஷயத்த நீங்கள் மிஸ் பண்ண மிஸ் பண்ண நம்ம நம்ம நினைக்கிற இலக்கை போய் அடையிறதுக்கு நிறையா வந்து தடைகள் வர செய்யும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு சின்ன வேலை வந்தாலும் நீங்கள் அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த டிசைன் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அந்த டீச்சர் மிஸ்ஸுக்கு வந்து நான் இதை கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அவங்க ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அதாவது இந்த மாதிரி வெளில அந்த பபுள்ஸ் மாதிரி தெரிகிற போல் ஒரு டிசைன் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்புறம் நான் அமுச்சு விட்ருந்தேன் பிக்சர்ஸ் அவங்களுக்கு அமுச்சு விட்ருந்தப்போ எனக்கு இதே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை அமுச்சிருந்தாங்க. இந்த டிசைன்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குவேன். ஃபோர் ஹண்ட்ரட் தான் வாங்கியிருக்கேன் இவங்ககிட்டயுமே. நான் எல்லாருக்குமே நான் அப்படி தான் ஒரே சராசரியாக என்ன ரேட்டோ அப்படி தான் வாங்குறது. ஒரு சில பேர் ஆளுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை மாற்றி மாற்றி வாங்குவாங்க. அப்படி கிடையாது. நான் ஒரே இன்றைக்கி நான் யாருக்குன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன ரேட்டு வாங்குறேனோ அதே தான் நான் புது கஸ்டமர் வந்தாலும் வாங்குவேன். அதுதான் வந்து என்றைக்குமே நமக்கு வந்து ஒரு ஒரு அவங்க வந்து இருப்பாங்க. அப்புறம் இவங்க இருக்கிற டைமுக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சொல்கிற டைமில் இப்போ போயிட்டு அவங்க வந்து நம்ம அவங்கக்கிட்ட ஒரு நூற்றி இருபது ரூபா வாங்குகிறோம் சாதா ப்ளவுஸ்க்கு அப்படின்னா புது கஸ்டமர்கிட்ட, இல்லை இப்போ பழைய கஸ்டமர் வந்திருக்காங்க அந்த டைமில் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க வந்து நூறுரூவா கொடுக்கும்போது அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா? அதனால தான் நமக்கு அந்த ஒரு ஃபீலே வர தேவையில்ல. நம்ம எப்பயுமே ஒரே ரேட்டே எல்லாருக்கும் ஒரே ரேட்டே நம்ம வாங்கிக்குவோம் அப்படின்றதுனால நான் எப்பயுமே ஒரே ரேட்டு தான். இப்போ அந்த டிசைன்ஸுக்கு நான் நானூறுரூவா வாங்கியிருந்தேன். நீங்கள் எத்தனை பேர் இது போல் டிசைன் தைச்சிருக்கீங்க, அதுக்கு எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு சாதா ஒரு நாலு வந்து கிராஸ் கட் ப்ளவுஸ் வந்து நாலு தைச்சிருந்தேன். அதுவுமே நான் வந்து இதில் வந்து லாஸ்ட்டில் இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து அதை நான் ஃபோட்டோஸ் இமேஜ் வைக்கிறேன். இது எல்லாமே வந்து நேற்றுக்கு நான் முடிச்சு வச்சிருந்தேன் முடிச்சு வச்சுட்டேன். எல்லாமே நேற்றுக்கு முடிச்சது தான். என்னால் அஞ்சு ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண முடிஞ்சுது. அஞ்சு ப்ளஸ் அதாவது நாலு ப்ளவுஸு சாதா சாதா வந்து லைனிங் ப்ளவுஸ் தான். இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் டிசைன் ப்ளவுஸு. அப்போ பார்த்துக்கோங்க, இது ஒரு நானூறுரூவா, அது ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு, அது ஒரு எட்நூறுரூபா. அப்போ ஆயிரத்தி இரநூறுவா சம்பாரிச்சாச்சு. அப்புறம் கிராஸ் கட்டுக்கு தனி ரேட்டு வாங்குவேன், அதுக்கு கொஞ்சம் எக்ஸஸாக வரும். அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா கிட்ட நம்ம சம்பாதிச்சோம். எப்படின்னா ஃபால்ஸ் வச்சது, புடவை ஓரம் அடித்தது எல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா நேற்றுக்கு மட்டும் வருமானம் வந்துச்சு. இப்போது நான் வந்து ஒரு சின்ன வேலை வந்தது அப்படின்னா அதை நான் மிஸ் பண்ணதை மிஸ் பண்ணி இருந்தேன்னா இந்த கஸ்டமரே எனக்கு கிடச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? இது இப்போ வந்து இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறது வந்து இப்போ நான் தைக்கிறவங்களும் சரி தான். இப்போது நான் லாஸ்ட் டைம் ஒரு ஃபோட்டோ வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்க, அதுவுமே அப்படி தான். அவங்க வந்து நார்மலாக ஃபஸ்ட் டைம் நம்மக்கிட்ட துணி கொடுக்க வரும்போது சுடிதாருக்கு கையேற்றத்துக்கு தான் வந்திருந்தாங்க கடையில் இருக்கும்போது. அப்போது வந்து அவங்களுக்கு கேட்ட மாதிரி நான் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுனால அவங்களுக்கு என்னை பிடிச்சி போச்சு. அப்புறமேட்டா அவங்க வந்து ஒரு ஒரு ப்ளவுஸ் ஒன்று ஒன்று கொடுத்து பார்த்தாங்க. அவங்களுக்கு ஓகேவா ஆனதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்தாங்க. இது போல் தான் நம்மளை எப்பயுமே வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இது போல் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் நிறைய பேர் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் உங்ககிட்ட நான் ரொம்ப நாளாகவே சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் தான் வந்து சொல்கிறதுக்கே அதுக்கான டைமே கிடைக்க மாட்டுது. இன்னொரு சேனல் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் சிஸ்டர். அது வந்து லக்ஷ்மி லக்ஷ்மி சேனல் சொல்லிவிட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து எதை பற்றி போடுறதுன்னு எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. ஆனால் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்லாம் வந்து ச ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் ப்ளவுஸ் மட்டும் போட்டிருந்தேன். அப்புறம் யோசித்து பார்த்தேன், இது ஷார்ட்ஸ் மட்டும்னா சரி வர மாதிரி தெரியல. சரி ஓகே, நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போது வந்து சின்ன சின்ன கோலங்கள்லாம் அப்படியே போட்டுட்டு வரேன். என்ன போடலான்னு எனக்கே ஒரு ஐடியா இல்லை. நீங்கள் பார்க்குற நீங்கள் எதை பற்றி போடலாம் அப்படின்னு எதை உங்களுக்கு எதனா ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அதை பற்றி என்ன பிளாக் இல்லை வீடியோ அது மாதிரி கூட நம்ம போடலாம். நீங்கள் அது போல் எதனா ஐடியா இருந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்க்குறேன். பார்த்துட்டு இது போல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எது நமக்கு பெஸ்ட்டாக தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நானும் யோசிக்கிறேன். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் வந்து ஆல்மோஸ்ட் கிட்ட வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து சைடு வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. நிறைய பேர் வந்து இப்போ வந்து பெண்டிங் ப்ளவுஸ்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருங்க. நானுமே இவ்வளோ ப்ளவுஸ் பண்ணுறேன் அப்படின்போது இதுலேயுமே நான் வந்து ஒரு ரெண்டு பெண்டிங் ப்ளவுஸையும் முடித்து வச்சேன். எதனால் அப்படின்னா இது எல்லாமே அர்ஜென்ட் துணி இருந்தாலும் நம்ம அர்ஜென்ட் துணி பண்ணுறோன்னும் போது நம்ம பெண்டிங் ப்ளவுஸும் அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் அதையுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ரெண்டு ப்ளவுஸ் வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அந்த அந்த ஒர்க்கும் நமக்கு முக்கியம்தான். அது எப்போ வேணாலும் வந்து கேட்பாங்க. நமக்கு வர வர பண்டிகை நாள் உடனே உடனே வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இந்த டி டீச்சர்ஸ் டே முடிஞ்ச மறா மறுநாளே வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே சீக்கிரமாகவே வந்து அப்புறம் ஆயுத பூஜை வந்துடும். இப்படி வந்து ஒரு ஒரு பண்டிகையாக வர வர இன்னும் தீபாவளிக்கும் கிட்ட நெருங்கிடுச்சு இல்லையா? இதுக்கப்புறம் நம்ம நம்மளால் முடியல, கொஞ்சம் அப்புறம் நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி உட்காந்துட்டேன் அப்படின்னா அப்புறம் நான் தான் பின் விளைவுகள் அதிகமாக பார்க்க வேண்டியது இருக்குது இல்லையா? நான் வந்து லாஸ்ட்டாக வந்து அந்த ஃபோட்டோஸ் மட்டும் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது போல் உங்களாலையும் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்றதுனால தான் அதுக்கு மட்டும்தான் நான் உங்களுக்கு அதை வந்து நான் அந்த ஃபோட்டோவை நான் ஆட் பண்ணுறேன். எதனால் அப்படின்னா என்னால் முடியுது அப்படின்னும் போது உங்களாலேயும் முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு நீங்கள் அடுத்தபடி எடுத்து வைக்கணும். அதுக்கோசம் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எனக்கு வந்து ரெண்டு ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து என்னால் முடியும்னு தன்னம்பிக்கையோடு எடுத்து வைங்க. நாலு ப்ளவுஸை கட் பண்ணுங்க சிஸ்டர். நைட்டுக்கே நைட்டுக்கு நாலு ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு காலைல உட்காந்து தைங்க. இன்றைக்கி இன்றைக்கி எவ்வளோ தான் தைக்க முடியுது அப்படின்ட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் ரெண்டுலேருந்து மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியும். மறுநாள் அதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள், இன்னும் அதிகமாக ஸ்டிச் பண்ண முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Bye friends.